السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير. وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا أفصح أولادكم فعلموا لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. وقال إلى نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அன்னலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள் நம் அனைவர் மீதும் உலக முஸ்லீம்கள் முஃமின்கள் அனைவர் மீதும் என்றென்று உண்டாகட்டுமாக. குறிப்பாக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்ஆ தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும் இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள்மலைகள் என்றென்றும் பொழியட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரை யாரும் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே மூன்றாவது ஜும்மாவிலே வல்லவனாம் அல்லாஹ் நம் அனைவரும் ஒன்று கூட செய்திருக்கின்றான். அவன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நியமத்துகளுக்கு நம்மவர்கள் எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் ஈடு இணை ஆகாது. அந்த அளவில் ஒவ்வொரு வாரமும் மகத்தான ஒரு நாளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரருளால் நமக்கென்று அருளப்பட்டுள்ள குழந்தை செல்வங்களை அல்லாஹ் ஒரு அமானிதமாக நமக்கு தந்திருக்கின்றான். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இரண்டையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கு அமானிதமாக இந்த உலகத்திலே கொடுத்திருக்கின்றான். இந்த அமானிதத்தை யார் உலகத்திலே சரியான முறையிலே கடைபிடித்து செவ்வன முறையிலே நிறைவேற்றி தங்களுடைய குழந்தைகளை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு, அது மட்டுமல்லாமல் பெற்ற தாய் தந்தைகளுக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக ஒழுக்கத்துடன் யார் யாரெல்லாம் நம்முடைய குழந்தைகளை வளர்க்குகின்றோமோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹுடைய அருள் கிடைக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இதன் அடிப்படையில் தான் நம்மவர்களுக்கு ஆரம்ப கல்வி என்று சொல்லக்கூடிய மக்தப் மதரசாக்களை நம்மவர்களுக்கு முன்னோர்கள் நிறுவி தந்தார்கள். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாகவும் நமக்கு இந்த ஆரம்ப பாடசாலையாக இருக்கக்கூடிய மக்தப் என்று சொல்லக்கூடிய அந்த மதரசா உலகெங்கிலும் கியாம நாள் வரை நடைபெற்று கொண்டே இருக்கும், நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனாலும் என்னவோ இந்த மக்தபுடைய மதரசாக்களில் மட்டும் தம்முடைய குழந்தைகளை நேரத்திற்கு அனுப்பி வைப்பதற்கு சில பெற்றோர்கள் எல்லாம் தயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நம்மவர்கள் மதரசாவை மேம்படுத்த வேண்டும். நம்முடைய உயிர் நாடியே, நம்முடைய இஸ்லாத்துடைய உயிர் நாடியே, தீனுடைய உயிர் நாடியே இந்த மக்தபாகத்தான் இருக்கிறது என்பதை பல நேரங்களிலும் நம்மவர்கள் பெற்றோர்களுக்கு மட்டுமல்லாமல் ஜும்மாவுடைய உரைகளிலுமே நம்மவர்கள் நிகழ்த்தியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே நாம் இந்த மக்தப் என்று சொல்லக்கூடிய ஆரம்ப பள்ளிக்கூடத்திற்கு, ஆரம்ப கல்வி சாலைக்கு யார் யாரெல்லாம் குழந்தைகள் வருகின்றார்களோ, வந்து ஓதுகிறார்களோ, இறை இல்லத்திலே அமர்ந்து அல்லாஹ்வுடைய வேதத்தையும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகளையும் படித்து, அது மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தொழுகையுடைய முறைகள், சுன்னத்தான முறைகள், சுன்னத்தான துவாக்கள், இன்னும் என்னென்ன நல்ல பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு குழந்தைகள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த குழந்தைகள் கொடுத்து வைத்தவர் என்பது மட்டுமல்லாமல் அவர் ஈன்றெடுத்த பெற்றோர்கள் தான் இதற்கு மிகப்பெரிய ஒரு காரண கர்த்தாவாக ஆகின்றார்கள். ஏனென்று சொன்னால், நாம் உலகத்திலே மக்தபுடைய மதரசாக்கள் எங்கு பார்த்தாலுமே அல்லாஹுடைய அருளால் சிறப்பான முறையிலே நடைபெற்று வந்திருந்தாலும் கூட பிள்ளைகளை அனுப்புவது என்பதோ பெற்றோர்கள் தான். நாமும் நம்முடைய மதரசாவுடைய விஷயங்களிலே பல நேரங்களில் கவனம் செலுத்துவதற்காக நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கின்றோம். ஆனாலும் கூட இந்த மார்க்கத்துடைய விஷயத்தில் மட்டும் மக்களாகிய நாம் மிகவும் அசட்டியாக இருப்பது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, முதலிலே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு குழந்தை முதலிலே மக்தபுடைய மதரசாவிலே காலடி வைத்து வைக்கிறதோ, பள்ளிவாசலிலே வந்து அல்லாஹுடைய அருளையும் மலக்குமாருடைய துவாவையும் பெற்றுச் சொல்லக்கூடிய ஒரு குழந்தை இருக்குமானால் அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் நிச்சயமாக சொர்க்கவாசிகள் என்பதாக கூட ஒரு நபி மொழியிலே நாம் காண்கின்றோம். ஆனாலும் இன்றைய காலகட்ட சூழ்நிலையிலே பள்ளிக்கூடங்களில் என்னமோ அந்த பாடம் இருக்கிறது, இந்த பாடம் இருக்கிறது, ஹோம்ஒர்க் இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கின்றெல்லாம் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு ஒரு நாட்கள் வராத மாணவனை அடுத்த நாள் ஏன் வரலவில்லை என்று கேட்டாலும் கூட அந்த மாணவர் இரண்டு மூன்று நாட்கள் கூட வராமல் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அளவிற்கு மக்தபுடைய விழிப்புணர்வுகளை நாம் பழகி கொள்ள வேண்டும் என்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு ஜும்மாவுடைய மஜ்லிஸ் நமக்கு மிக காரணமாக அமைகின்றது. பொதுவாகவே நாம் பார்க்கின்றோம், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டினார்கள், இதா அஃஸஹ அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் பேச கற்றுக் கொடுத்தால் அவர்களுக்கு நீங்கள் ஃபஅல்லிமு லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்பதாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்திற்கு மிகவும் சீர் சீரான முறையிலே எடுத்துச் சொன்னார்கள். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய குழந்தைகள் பேச ஆரம்பிப்பதற்கு முன்னால் அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹ் என்ற சொல் தன்னுடைய புழக்கத்திலே வர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நமக்கு மக்தபுகளை போதிக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் தான் நம்முடைய பிள்ளைகளை மதரசாவிற்கு அனுப்புவதிலே தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இந்த ஒரு ஹதீஸை மட்டும் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைய காலகட்டங்களிலே மக்தபுடைய மதரசா என்பது மிகவும் தேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கின்றோம். உலக கல்விக்கு எவ்வளவோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெற்றோர்களாகிய நம்மவர்கள் மார்க்கத்துடைய கல்விக்கு நம்மவர்கள் ஏன் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்பதை நம்மை நாமே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு கணம் நாம் மனதிலே நிய்யத்து வைத்து நம்முடைய மனதை தொட்டு நம்முடைய குழந்தையின் மூலமாக நாம் நாளை சொர்க்கவாசியாக ஆக வேண்டும், நாளை அந்த குழந்தையின் மூலமாக அல்லாஹ் நம்மவர்களை பொருந்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு சூழல்கள் எல்லாம் மதரசாவில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெல்ல தெளிவாக நாம் அருள் இருக்குகின்றோம். கண்ணியமானவர்களை, அல்லாஹ் நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைய காலகட்டங்களிலே நாம் முதலில் சொன்னது போல ஒரு மாணவன் ஒரு நாள் வரவில்லை என்று மறுநாள் அவரை நாம் கண்டித்தோம் என்று சொன்னால் தொடர்ச்சியா மூணு நாள் நாலு நாள் வராமல் போயிடுறான். காரணம், ஏதோ ஒரு நம்மவர்கள் திட்டுகின்றோம் அடிக்கின்றோம் என்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமல்லாமல் மார்க்கத்துடைய காரியத்தை, மார்க்கத்துடைய கல்வியை, மார்க்க ஒழுக்க நெறிமுறையை கற்க வேண்டும் என்ற ஒரு மனப்பாங்கை உள்ளத்திலே பெற்ற தாய் தகப்பன்கள் அந்த குழந்தையுடைய பிஞ்சு குழந்தையிலே எடுத்து விடுகின்றார்கள். இன்றைக்கு உலகத்திலே பார்க்கின்றோம். சொல்லப்போனால் இன்றைய காலகட்டத்திலே குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆன்லைன் அடிமைகளாக அநேகமான நபர்களை நாம் பார்க்குகின்றோம். என்றைக்கு இந்த செல்போன் என்று வந்ததோ அன்றையிலிருந்து நம்மவர்கள் அதில் நல்ல விஷயம் இருக்கிறது, கெட்ட விஷயம் இருக்கின்றது. ஆனால் நல்ல விஷயங்களை விட்டுவிட்டு தீய விஷயங்களுக்கு மட்டும்தான் இன்றைய காலகட்ட குழந்தைகளும் சரி, பெண்களும் சரி, பெரியவர்களும் சிறியவர்களும் சரி மிகவும் அடிமையாக கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தப்படுகின்றது.
கண்ணியமானவர்கள், நாம் குறை கூறுகிறோம் என்று யாரும் கருதி விட வேண்டாம். ஏனென்றால் நம்முடைய குழந்தைகளுடைய பிற்கால நிலை எப்படி மாறும், எப்படி அவர்கள் தீனின்படி வாழ்கின்றார்கள் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டுதான் இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கு குழந்தை செல்வங்களை கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதைத்தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்க கல்வியை பற்றி பல நேரங்களில் சொல்லும் பொழுது, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் முஸ்லிமா, இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு ஆண் பெண் மீது கட்டாய கடமை. அந்த மார்க்க கல்வி என்பது வெறுமன பெரிய மதரசாக்களிலே சென்று படித்து பெரிய ஆலிமாக முஅல்லிமாக ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தாலும் கூட, ஆரம்ப கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த மக்தப் இருக்குகின்றதே, அந்த மக்தபின் மூலமாகத்தான் ஒழுக்கமும் கற்றுக்கொள்ளப்படுகின்றது என்பதை நாம் நிச்சயமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்கின்றான், இருபத்தி ஆறாவது ஜுசுவிலே வருகின்றது, ஒரு மனிதர் நாற்பது வயதை அடைந்தார் என்று சொன்னால், அந்த நாற்பது வயதை அடைந்த உடனே வபலக அர்பஈன சனா, நாற்பது வயதை அந்த மனிதர் அடைந்து விட்டால் அவர் என்ன துவா ஓத வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திருமறையிலே இருபத்தி ஆறாவது ஜுசுவிலே கற்றுக் கொடுக்கின்றான். அஸ்லிஹ் லீ துர்ரியத்தி, என்னுடைய சந்ததியை யா அல்லாஹ் சீராக்கி வைத்து விடுவாயாக. என்னுடைய சந்ததிகள் எந்த காலத்திலும் வழிகேட்டில் செல்லாமல் உனக்கு பயந்தவர்களாக மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய சந்ததிகளாக என்னை என்னுடைய சந்ததிகளை ஆக்கி வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதரும் நாற்பது வயது கடந்த மனிதர்கள் எல்லாம் துவா செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு கற்பிக்கின்றான். இது மட்டுமல்ல, ஏனைய நபிமார்களும் கூட நமக்கு செய்த துவாக்களை எல்லாம் காண்கின்றோம். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்கள் தொழுகைக்காக துவா செய்கின்றார்கள். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா, யா அல்லாஹ் என்னை தொழும்படியாக என்னை ஆக்கி வைப்பாயாக, என்னை மட்டும் தொழுகையாலே ஆக்கி விடாதே. வமின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததியும் நீ தொழுகையிலே தொழுகை கடைபிடித்து நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி கொடு யா அல்லாஹ் என்று நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் துவா செய்வதை நம்மவர்கள் குர்ஆன் ஷரீஃபிலே பார்த்து இருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் இது மட்டுமல்ல, இன்றைய காலகட்டங்களிலே நம்முடைய சந்ததிகளை பற்றி யோசிப்போம் என்று சொன்னால் அவருடைய நிலைமை எப்படியெல்லாம் இருக்கும். ஒவ்வொரு தாய் தகப்பன்களும் பயப்பட வேண்டிய ஒரு கட்டத்திலே நாம் இருக்குகின்றோம். என் முதல் கொண்டு சொல்கின்றேன், நம்முடைய பிள்ளைகளை பேணி பாதுகாப்பது ஒவ்வொரு பெற்ற தாய் தகப்பனுடைய கடமையாக இருக்கிறது என்பதை பல நேரங்களிலே பல மஜ்லிசுகளிலே நாம் சொல்லவும் செயலவும் கேள்வி கேட்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின், நபீனா யக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறை குர்ஆன் சொல்கின்றது. அவர்களிடத்திலே அவர்களுக்கு மரணம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே தங்களுடைய கூட்டத்தார்கள் எல்லாம் அழைத்து அமர வைத்து கேட்குகின்றார்கள், நீங்கள் உங்கள் எனக்கு பின்னால் எந்த கடவுளை வணங்குவீர்கள் என்பதாக குர்ஆனிலே அருமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வர்ணிக்குகின்றான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த மரண வேளையில் இருக்கக்கூடிய நேரத்திலே தங்களுடைய கூட்டத்தாரை பார்த்து கேட்குகின்றார்கள், ஒன்று கூட்டி கேட்குகின்றார்கள். கேட்ட நிமிடத்தில் என்ன சொல்கிறார்கள் அந்த சந்ததிகள் எல்லாம்? நாங்கள் எங்களுக்கு முன் சென்ற சமுதாயமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இப்படிப்பட்ட நபிமார்கள் எல்லாம் எந்த இறைவனை வணங்கினார்களோ அந்த இறைவனை தான் நாங்கள் வணங்குவோம் என்று அந்த மக்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதி கொடுத்த உடனே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மரணித்து விடுகிறார் என்பதாக குர்ஆன் ஷரீஃபிலே நாம் பார்க்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் இதெல்லாம் எதற்காக ஒரு உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளணும் என்று சொன்னால், ஆரம்ப கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த மக்தபுடைய கல்வி மிகப்பெரிய நம்முடைய இஸ்லாத்துடைய உயிர் நாடியாக இருக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக நம்முடைய மனதிலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்பதை இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே நமக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்கள், அல்லாஹ்வுடையார்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் சொல்கிறார்கள், நம்மவர்களுக்கெல்லாம் தெரியும் மதுகபுடைய இமாம்கள் நான்கு பேர்கள் என்று. அந்த நான்கு மதுகபுடைய தலை சிறந்த இமாம்களாக இருக்கக்கூடிய இரண்டாவது இமாம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் சொல்கிறார்கள், நான் என்னுடைய பத்து வயதிலே குர்ஆனை மனனம் செய்தேன். பத்து வயதிலே முழு குர்ஆனையும் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளையுமே நான் மனனம் செய்தேன். மனனம் செய்துவிட்டு என்னை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், என்னை அல்லாஹ்வுடைய வழியிலே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் ரசூலுடைய வழிப்படியிலே நான் நடக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறார்கள், ஹதீஸ் கிதாபுகளை நான் படித்தேன். முவத்தா என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸில் வரக்கூடிய அந்த கிதாபில் வரக்கூடிய ஹதீஸுகள் எல்லாம் மனனம் செய்தேன் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பதிவு செய்கிறார்கள். கண்ணியமானவர்கள், எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இதெல்லாம் நமக்கு ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஆரம்ப கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த மக்தப் இன்றைக்கு உலகத்திலே உலகம் எங்குமே நம்மவர்கள் பார்க்கின்றோம். என்னை போன்ற ஆலிம்கள் மட்டுமல்லாமல் பெரும்பெரும் உலமாக்களை எல்லாம் செதுக்கியது அவருடைய அறிவுகளையும் அவருடைய சொற்பொழிவுகளையும் அவருடைய தீனுடைய தாக்கத்தையும் அதிகமாக செம்மைப்படுத்தியது எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த ஆரம்ப கல்வி என்று சொல்லக்கூடிய மக்தபுடைய மதரசா தான். நாங்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலே நம்முடைய பள்ளி பழைய பள்ளியா இருக்கு, கீழே ஒரு தகர கொட்டையா இருக்கக்கூடிய நேரத்துல எங்களுடைய உஸ்தாத் அவர்கள் ஓதக்கூடிய நேரங்கள்ல ஏதேனும் ஒரு சிறிய தவறு நம்ம விட்டோம்னு சொன்னா அது ரெண்டு அடியை போடுவாங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும்.
ஒவ்வொரு ஹர்ஃபையும் எழுத்துக்களையும் அவர்கள் உச்சரிப்புடன் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மனப்பாங்கு நாளில்தான், அந்த ஒரு மன தத்துவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹுடைய அருளாலும் தங்களுடைய துவா பரக்கத்தாலும் இன்றைய தினம் இந்த ஜும்மாவுடைய உரையிலே நாம் மக்தபுடைய மர்சாக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்கள் எல்லாம் இன்னைக்கு சிந்திக்க வேண்டும். நாம் இன்னைக்கு எண்ணற்ற பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை மதரசாவுக்கு அனுப்புவதற்கு தயங்கிக் கொண்டுதான் இருக்குகின்றார்கள். ஏன் இந்த தயக்கம்? வாழ்க்கையிலே நாம் என்னதான் பெரிய படிப்புகள் படித்தாலும், என்னதான் பெரிய ஒரு உத்தமர்களாக நம்மவர்கள் வாழ்ந்தாலும், மக்தப் என்று சொல்லக்கூடிய அந்த அடிப்படை கல்வி இல்லை என்றால் நம்முடைய ஒழுக்கமே கெட்டு போய்விடும். ஏனென்றால் அந்த மக்தபுடைய மதரசாக்களிலே பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்கப்படுகின்றது, தஜ்வீதை கற்றுக் கொடுக்கப்படுகின்றது, ஹதீஸ்களை கற்றுக் கொடுக்கப்படுகின்றது, ஃபிக்ஹுகளை கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. இன்னும் அதுபோல துவாக்கள் எல்லாம் என்னென்ன துவாக்கள் எந்தெந்த நேரத்திலே ஓத வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அதே போல சாப்பிடுவதுடைய சுன்னத்து, படுப்பதுடைய சுன்னத்து, அன்றாடம் செய்யக்கூடிய அமல்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றனோ அத்தனையுமே நாம் அல்லாஹுடைய அருளால் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம், சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனாலும் பெற்றோர்களாக தாங்கள் தான் மதரசாவிற்கு அனுப்புவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். கண்ணியமானவர்களை, குறை கூறுகிறேன் என்று நான் யாரும் கருதிவிட வேண்டாம். அல்லாஹுக்காக தங்களுடைய பிள்ளைகளை அவசியம் மதரசாவுடைய கல்விக்கு படிப்பதற்கு அனுப்பிச்சு வைங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த உம்மத்துக்கு எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக நம்மவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய ஒரு அருள் என்னவென்று சொன்னால், பள்ளிவாசலிலே அமர்ந்து மண்டியிட்டு ஆசிரியரிடத்திலே கல்வி கற்பது, அந்த மார்க்கத்துடைய கல்வியை கற்பது. இன்னைக்கு மற்ற ஏனைய சமுதாயம்லாம் இருக்கிறது. அந்த சமுதாயங்களிலே நம்ம சென்று பார்த்தோம் என்று சொன்னால் காலையோ சரி மாலையோ சரி அவருடைய அடிப்படை கல்வி என்று எங்கேயாவது கற்றுக் கொடுக்கப்படுகிறதா என்றால் இல்லை. நம்முடைய மார்க்கத்தில் மட்டும்தான், நம்முடைய இஸ்லாத்துடைய மார்க்கத்தில் மட்டும்தான் இந்த தீனுடைய கல்வியை, இந்த மக்தபுடைய கல்வியை, ஆரம்ப கல்வியை நாம் சொல்லிக் கொடுக்குகின்றோம் என்பதிலே எந்தவித ஐயம் இல்லை என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வினார்களே, இதெல்லாம் நமக்கு எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே அடிப்படையாக அமையக்கூடிய ஒரு கல்வி என்றால் அது மார்க்க கல்விதான். எவ்வளவு பெரிய படிப்பு நம்ம படிச்சிருக்கலாம், நாளைக்கு நம்மவர்கள் அல்லாஹ் இடத்துல மிக பதில் சொல்வதற்குரிய ஆளாக வேண்டும் என்று சொன்னா நம்முடைய மார்க்கத்துடைய விஷயங்கள்ல அப்படி நமக்கு நாமே செயல்பாட்டில் ஈடுபட்டு தன்னந்தனியா மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதெல்லாம் எதில் எதனால் வருது? குழந்தைகள் கெட்டு போவதற்கு காரணம் என்ன? அவர்கள் அவருடைய ஆரம்ப கல்வி என்று சொல்லக்கூடிய அந்த மக்தபுடைய மதரசாவிற்கு அவர்களை அனுப்பாததின் காரணம்தான். சமீபத்தில் நம்முடைய மதரசாக்களில் கூட சில பெற்றோர்களை நாம் தொடர்பு கொண்டு ஏன் தங்களுடைய பிள்ளைகளை அனுப்புவதில்லை என்று கேட்டால், பள்ளிக்கூடத்திலே அந்த ஹோம்ஒர்க் கொடுக்கிறார்கள், இவ்வளவு வேலைகள் தருகிறார்கள், இதற்கு மத்தியில் எப்படி ஹசரத்து அனுப்புறது? நானும் அவங்கள்ட்ட பல நேரம் சொல்கிறேன், என்ன நேரம் உங்களுடைய குழந்தைகளை இங்கே அனுப்ப பிரியப்படுறீங்களோ அனுப்புங்க, நான் ஓதி கொடுக்கிற தயாரா இருக்குன்னு தான் சொல்றேன். ஆனா மக்களாகிய பெற்றோர்களாகிய தாங்கள் தான் முன் வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் நான் தங்களுக்கு பகிர்ந்து கொள்கின்றேன். கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வியார்களே, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மிகப்பெரிய ஒரு இமாம். அவர்கள் எதற்காக இந்த உதாரணத்தை சொல்கிறேன்னு சொன்னா, இன்னைக்கு சில பேர் மதரசாவுக்கு ஏன் பிள்ளைகளை அனுப்பலன்னு சொன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துல ஒரு பெண்மணி ஓதி கொடுக்குறாங்க, அல்லது எங்க வீட்டுக்கே வந்து இன்னொரு அசர்த்து ஓதி தர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நாட்டு நடப்பா இருந்துட்டே இருக்கு. அது என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாதுதான். ஆனாலும் பள்ளிவாசலிலே வந்து அல்லாஹுடைய பள்ளியிலே வந்து அந்த படியை ஏறி தங்களுடைய ஒழுவுடைய மாண்பின்படி ஒழு நல்ல முறையிலே செய்து கொண்டு அருமையான முறையிலே மண்டியிட்டு ஆசிரியரிடம் ஓதக்கூடிய கல்விக்கும் பிற இடத்தில் ஓதக்கூடிய கல்விக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. அதற்காக தான் இந்த உதாரணம் சொல்லப்படுகின்ற இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசராக இருந்தாங்க என்பது நம்ம மதீனத்துடைய அவங்களுடைய தீர்ப்பு தான். அவங்க ஹயாத்தா இருக்க வரைக்கும் மார்க்கத்துடைய விஷயத்தில் யாருமே தீர்ப்பு கூற முடியாது. அப்படிப்பட்ட மகான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். அவரிடத்திலே ஹாரூன் ரஷீத் அவர்கள் கேட்குகின்றார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய நேரத்திலே, என்னுடைய குழந்தைகளுக்கு என்னுடைய வீட்டுடைய மாடியிலே ஒரு கூடாரம் அடித்துக் கொண்டு நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்க வேண்டும் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்தில் ஹாரூன் ரஷீத் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்துடைய வாரிசுகளாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய குடும்பத்திலிருந்து தான் இந்த உம்மத்துக்கே பேணுதல் வந்திருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே நீங்களே தங்களுடைய இல்லங்களிலே வந்து சொல்லிக் கொடுங்கள், பாடம் சொல்லிக் கொடுங்கள் என்றால் நிச்சயமாக அது சாத்தியமாகாது.
நான் என்றைக்குமே இந்த மஸ்ஜிது நபவியிலே பிள்ளைகளுக்காக நான் ஓதி கொடுக்க தயாராகி கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த பள்ளியிலே அமர்ந்து ஓதுவதுடைய பரக்கத்து மாதிரி உலகத்தில் எவ்வளவு பெரிய விஷயம் ஏற்பட்டாலும் அது ஆகாது என்பதை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்ன, இன்னைக்கு நான் முதல்ல சொன்னது போல நிறைய மதரசாக்கள் பெருகிருச்சு, தெரு தெருவுக்கு மதரசா இருக்கு. அங்க இருக்க பிள்ளைகள்லாம் நம்முடைய பள்ளியில வந்து ஓதுனா எவ்வளவு பெரிய மகத்துவமா இருக்கும். கண்ணியமானவர்கள் எல்லாம் எல்லாம் நிச்சயமா இந்த ஜும்மாவுடைய ஒரு உறுதிமொழியாக நான் சொல்லுகின்றேன், எத்தனை பிள்ளைகளை வேண்டாலும் கொண்டு வந்து விடுங்கள், ஓதி கொடுப்பதற்கு தயாரா இருக்கின்றேன். ஆனால் அனுப்புவதற்கு நீங்கள் தயாரா? அனுப்புவதற்கு நீங்கள் தயாரா என்பதை உங்களை நான் நீங்களே சிந்திச்சு பார்த்துக்கணும். எனவே இந்த மார்க்க கல்வி என்பது, இந்த தீனுடைய கல்வி என்பது மக்தபின் மூலமாகத்தான் உயிர் பெறுகிறது என்பதை நாம் இன்றல்ல நேற்றல்ல இனி வரக்கூடிய காலங்களிலும் நிச்சயமாக இந்த மார்க்க கல்விதான், மக்தபுடைய மதரசாக்கள் தான் ஆணி வேராக அமைகிறது என்பதை நாம் உள்ளத்திலே பதிய வைத்து தங்களுடைய குழந்தைகள் எல்லாம் மதரசாவுக்கு அனுப்பி எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஹைரும் பரக்கத்தையும் நம்மவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியாருடைய கூட்டத்தில் அல்லாஹ் நாம் அனைவரும் ஆக்கியருள்வானாக என்று பிரார்த்தித்தவனுடைய உரையை.